நீங்கள் தூக்கத்தில் விந்து வெளியேறதுல அது வந்து அப்போ ஏதாவது கனவுகள் வரும், கெட்ட கனவுகள் வரும். அது வந்து கெட்ட கனவு தான். கெட்ட கனவுகளால் ஏற்படுகிற ஒரு பிரச்சனை எது அப்படின்னா தூக்கத்தில் விந்து வெளியேறுறது. அல்லது திடுக்குன்னு பயந்துருவாங்க. கெட்ட கனவுனா என்ன தெரியுமா? கெட்ட ஒரு தப்பான உடல் உறவு சார்ந்த க கனவுகள் மனசில் வரும். அதுதான் தூக்கத்தில், அந்த நேரத்தில் தான் தூக்கத்தில் விந்து வெளியேறும். அது தப்பான உறவு. ஒரு ஒரு முறையான யாருக்கும் வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறுவது வெளியேறும்போது அவங்களுக்கு ஒரு கனவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் ஒரு கனவு வரும். அதாவது யாரு கூடயாவது உடலுறவு வச்சுக்கிற மாதிரி ஒரு கனவு வரும், கட்டி பிடிக்கிற மாதிரி கனவு வரும். உடனே தூக்கத்தில் விந்து வெளியேறிடும். அப்போது அந்த மாதிரி காட்சி வரும்போது அது யாருடன் வருகிறது என்றால் அவருடைய மனைவியோடு வர்றது. அது அந்த இப்போ பொதுவாக இளைஞர்களுக்கு வருதுன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆயிருக்காது. ஆனால் அவங்களுக்கு யாராவது காதலி இருந்தாங்கன்னா அந்த காதலியோட அந்த கனவு வராது, வேறு யாரோட தான் அது வரும். அதுபோல் ஒரு ஒரு ஆண் இருக்கான், அவன் க கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவனுக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறுகிறது அப்படின்னா ஏ ஏதாவது ஒரு கனவு அந்த நேரத்தில் அவனுக்கு வரும். யார் கூடயாவது உடலுறவு வச்சுருக்கிற மாதிரி ஒரு கனவு வரும்போது அப்போ அவனுக்கு விந்து வெளியேறுகிறது என்றால் அந்த மாதிரி கனவுல கூட அவன் மனைவி வர மாட்டாங்க, வேறு யாராவது ஒரு பெண் தான் வருவாங்க. வேறு யாராவது ஒரு பெண் அந்த மாதிரி தான் வருவாங்க. அல்லது ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவது போல், ஒரு ஆணும் ஆணும் கட்டிப்பிடிப்பது போல், ஒரு பெண்ணும் பெண்ணும் கட்டிப்பிடிப்பது போல், இது போன்ற முறையற்ற முறைகேடான அச்சுறுத்தக்கூடிய கனவுகள் வரும். இதெல்லாம் அச்சுறுத்தும். இந்த கனவுகள் வரும்போது தான் அவனுக்கு விந்து வெளியேறும் தூக்கத்தில். அப்போ தூக்கத்தில் கூட விந்து வெளியேறுவதற்கு என்ன காரணம்? தப்பான. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நடைமுறை வாழ்க்கையில் நம்ம நேர்மை ஒழுக்கமாக இருந்துட்டோம்னா, நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கீங்க, கள்ள தொடர்பு வச்சுருக்கீங்க, அது ஓரினச்சேர்க்கை, இது சுய இன்பம் பண்ணுறது, ஆபாச படம் பார்க்குறது, ஆபாசமாக பேசுறது, நேர்மை இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கிறது, இது போன்ற நீங்கள் இருந்தீங்கன்னா அப்போது உங்களுக்கு தூக்கத்தில் இது போன்ற நீங்கள் இது போன்ற கெட்ட கனவுகள் வரும். தப்பான உறவு சார்ந்த கெட்ட கனவுகள். அப்போ தூக்கத்தில் உங்களுக்கு விந்து வெளியேறும். அப்போ நீங்கள் நிஜ வாழ்க்கையில் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் ஒழுக்கமானவராக இருக்க வேண்டும். உங்கள் மனைவி இருக்காங்கன்னா உங்கள் மனைவிக்கு உண்மையாக இருங்க. இப்படி யாருடன் நீங்கள் இருக்கிறீர்களோ அவருக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு காதலி இருக்காங்களா அவங்களுக்கு நீ உண்மையாக இருங்க. அப்போது உங்களுக்கு அப்படி இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கத்தில் இந்த தூக்க தப்பான கனவுகள் வராது. தப்பான கனவுகள் வரலன்னா உங்களுக்கு விந்தும் வெளியேறாது. நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வாழ்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய கனவுகளையும் தீர்மானிக்கிறது. நீங்கள் கெட்ட கனவு காண்றீங்கன்னா கெட்ட கன கெட்ட கெட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறீர்கள். நீங்கள் விழித்து கொண்டிருக்கும் போது உங்களுடைய மனசில் கெ மனதில் கெட்ட நினைவுகள் வருகிறது, கெட்ட கற்பனைகள் வருகிறது. அதனால தான் தூக்கத்தில் உங்களுக்கு கெட்ட கனவு வருது.
அதனால் கெட்ட கனவை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் விழித்து கொண்டிருக்கும் போது ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், நற்பண்புகளோடு வாழ வேண்டும், நல்ல சிந்தனைகள் உங்கள் மனதில் வர வேண்டும், நல்ல எண்ணங்கள், நல்ல கற்பனைகள், இதெல்லாம் உங்கள் விழித்திருக்கும் போது உங்கள் மனதில் இருந்தால் நீங்கள் தூங்கும்போது கெட்ட கனவுகள் வராது. அதனால் பாலியல் உறவுகளில் நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கணும். உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ ரொம்ப உண்மையாக இருக்கணும். சுய இன்பம் செய்வது, ஓரின சேர்க்கை, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் தவிர்க்கும் போது உங்களுக்கு வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறுவதற்கு காரணமாக இருக்கிற அந்த கெட்ட கனவுகள், முறைகேடான பாலியல் உறவு சார்ந்த கெட்ட கனவுகள் வராது. அதனால உங்களுக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறுவதும் அந்த விந்து விந்து வெளியேறுகிற பிரச்சனையும் இருக்காது. தூக்கத்தில் விந்து வெளியேறுவதற்கு என்ன காரணம்? விந்து வெளியேறுகிற அந்த சமயத்தில், அந்த நேரத்தில் உங்கள் மனதில் ஏதாவது கெட்ட கனவுகள் வந்திருக்கும். யார் கூடயாவது கட்டி பிடிக்கிற மாதிரி அல்லது யார் கூடயாவது உடலுறவு வச்சுக்கிற மாதிரி, ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவது போன்று, அந்த மாதிரி ஏதாவது எப்படி வேணாலும் வரலாம். ஒரு விலங்குகளோடு விலங்கோடு புணர்வது போன்று எப்போ இந்த மாதிரி கற்பனைகள் உனக்கு வரும். வரும்போது தான் இரவு நேரத்தில் தூக்கத்தில் விந்து வெளியேறும். அந்த டைமில் தான் தூக்கத்தில் விந்து வெளியேறும். அப்போ என்றைக்குமே வந்து ஒரு கணவன் தனது மனைவியோடு உடலுறவு வைத்துக் கொள்வது போன்று அவனுக்கு கனவு வந்து அதன் மூலம் தூக்கத்தில் விந்து வெளியேறுமா என்றால் இருக்காது தான், பெரும்பாலும் இருக்காது, இருக்கவே இருக்காது தான். முறைகேடான ஒரு தூக்கத்தில் விந்து வெளியேறுதுன்னா அந்த நேரத்தில் உனக்கு வருகிற கனவுகள் கண்டிப்பாக அது முறைகேடான கனவாக தான் இருக்கும். முறைகேடான உறவை அடிப்படையாக கொண்ட அதன் மூலமாக தான் உனக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறியிருக்கும். அது ஏற்படுத்துகிற ஒரு அச்ச அச்சம் தான், அச்சுறுத்தல் தான் அது. அதனால் வந்து நடைமுறை நிஜ வாழ்க்கையில் விழித்து கொண்டு இருக்கும்போது நம்ம நேர்மையாக இருந்தோம்னா தூக்கத்தில் இது போன்ற கெட்ட கனவுகள் வருவதை தடுக்கலாம். தூக்கத்தில் வருகிற கெட்ட கனவுகளால் தான் இந்த விந்து வெளியேற்றமே தூக்கத்தில் நிகழ்கிறது. அதனால் விழித்து கொண்டிருக்கும்போது நாம் நேர்மையாக பழகுறவர்களுக்கு உண்மையாக வாழ்ந்தால், பாதுகாப்பாக வாழ்ந்தால் தூக்கத்தின் போது நமக்கு கெட்ட கனவுகள் வராது.